Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் நாவல் பழ கொட்டையை வச்சு தான் நம்ம ஒரு உரம் செய்ய போகிறோம். இது வந்து போன வருஷம் நான் இந்த மாதிரி நாவல் பழ கொட்டையெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் குப்பையில் போடாமல் எல்லாத்தையும் செடிங்களுக்கு தான் போட்டேன். அவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட்டு. மல்லி செடியிலலாம் நல்லா தளிர் வேகமாக வந்தது. மொட்டுக்களும் நல்லா ஃபுல்லாக எல்லா கிளையிலையும் மொட்டு நிறையா வச்சுது. அது மாதிரி பன்னீர் ரோஸு, அதுக்கப்புறம் ரோஜா செடிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்ல உரம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வருஷம் நிறையா சப்ஸ்கிரைபர் சேர்ந்துருக்கீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் சேனல் பார்க்குறீங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொல்கிறது எல்லாமே எல்லா உரமும் நான் சொல்ல மாட்டேன், ரொம்ப பெஸ்ட்டான உரம் மட்டும் தான் சொல்லுவேன். இது வந்து ஆர்கானிக் உரம் தான், செடிங்களுக்கு எந்த கெடுதியும் கிடையாது. இப்போ வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வந்து நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு ரொம்ப நல்லது தான் நாவல் பழம். ஸோ செடிங்களுக்கு போட்டால் இன்னும் நல்லது தான். இஞ்சி பூண்டு தட்டுற கல் இருக்கு இல்லையா, அதில் தான் நான் இதை வந்து தட்டி எடுத்துக்கிறேன். இதோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த நான் எடுத்துருக்கிற அளவு வந்து ஒரு செடிக்கு போடுற அளவுக்கு 15 கொட்டை, 15 கொட்டையை இந்த மாதிரி நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன் நான். நீங்களும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக மக்கும், அதுக்காக எடுத்திருக்கேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குறது பன்னீர் ரோஸு, பன்னீர் பட்டன் ரோஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த குட்டி ரோஸு, பேபி பன்னீர் ரோஸ் நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்குது. அதுக்கப்புறம் பல்லாவரம் சந்தை நான் வெள்ளிக்கிழமை போயிருந்தேன் இல்லையா, அங்கே சொல்லியிருந்தாங்க ரோஜா செடிகள் உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும் அப்படின்னாங்க. எனக்கு வந்து நம்ம வந்து ஷேட் நெட் எதுவுமே போடலை இல்லையா, ஷேட் நெட் போடாமல் வெயிலில் வச்சதுனால தினமும் தான் தண்ணி ஊற்ற முடியும். ஸோ தினமும் தண்ணி ஊற்றுறது தான் நமக்கு நல்லது. அந்த நம்மளோட மாடியில் வச்சுருக்கிறது நமக்கு செடிங்களுக்கு நல்லது. இல்லைன்னா செடி வந்து வாடிரும். ஸோ அது வந்து அன்றைக்கி வீடியோவில் நான் வந்து சரியாக சொல்ல முடியல டீட்டெயிலாக, அதனால தான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். ஸோ எனக்குமே பாருங்கள் ஓரளவுக்கு எல்லா செடியிலையும் கிளைகள் இருக்குது, நிறைய மொட்டுக்கள் வருது. நான் வந்து ரொம்ப அதிகமாக நம்ம வந்து ஆர்கானிக் உரம் தான் போடுறோம். அதுவும் ரோஸ் மிக்ஸ் அந்த மாதிரி உரங்கள் மாதத்தில் ஒரு தடவை தான் போடுறோம். ஸோ அதுக்கே நிறைய மொட்டுக்கள் வருது, தளிர்கள் வருது, பூக்கள் பாருங்கள் இவ்வளோ பூக்கள் இருக்குது. ஸோ நம்ம ஆர்கானிக் உரமும் நம்ம வீட்டில் உள்ளதும் நம்ம கலந்து போட்டோம் அப்படின்னா செடிகளோட வளர்ச்சி நல்லா தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கடையில் வாங்கி போட்டாலும் நமக்கு காசு அதிகமாக தான் செலவாகும். மாதத்தில் ஒரு தடவை நம்ம வேணால் வெளியில் உள்ள உரங்கள் ஒன்று போட்டுட்டு மீதி எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கிறது போட்டோம் அப்படின்னாவே போதும். செடிகள் அவ்வளோ சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக வளரும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே மல்லி தான். ஸோ மல்லி வந்து நான் வீடியோ எடுத்து போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு 3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற செடியை தான் நான் காமிச்சிட்டே இருக்கேன், மல்லி காட்டவே இல்லை. இடையில அப்படியே மல்லியை மறந்தே போயிட்டோம். மல்லியுமே நிறைய மொட்டு வச்சு பூக்கள் பூத்துட்டே தான் இருக்குது எனக்கு. ஸோ ஏற்கனவே மல்லி பற்றி நிறைய வீடியோ நான் போட்டுட்டேன் இல்லையா, பூக்கள் நிறைய பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி போடலை. இருவாட்சி மல்லிலாம் ஃபுல்லாகவே மொட்டுக்கள் தான், அந்த இலையை விட மொட்டுக்கள் தான் நிறையா இருக்குது.
அப்படியே கொத்து கொத்தாக மொட்டு வச்சுருக்கு, நிறைய மொட்டு வச்சுருக்கு. இடையில வேற மழை வேற பெஞ்சது இல்லையா, மழையும் பெஞ்ச உடனே அப்படியே செடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. அதனால தான் நான் வந்து இப்போ இந்த இயற்கை உரங்கள் இல்லை, அதுவும் நல்லா என்ன உரம் ரொம்ப நமக்கு போட்ட உடனே தளிர் வரணும், பூக்கள் வரணுன்னு இருக்கோ அந்த மாதிரி உரங்கள் செலக்ட் பண்ணி நான் சொல்கிறேன். காஷ்மீர் ரோஸ் இதுவும் நிறையா மொட்டு வச்சு தளிர் எடுத்திருக்கு. இப்போ நான் போட போகிறது வந்து அந்த பூனே ரோஸ் சொன்னேன் இல்லையா, இந்த செடிக்கு தான் போட போகிறேன். இந்த செடியில் தான் எனக்கு மொட்டுக்கள் கம்மியாக இருக்குது, ஒரே ஒரு மொட்டு தான் இருக்குது, தளிர் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இதுக்கு போட்டால் தான் உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். அது ஒரு காரணத்துக்காக இந்த செடி நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம போட போகிறோம். மொத்த உரமுமே இந்த செடிக்கு மட்டும்தான். அந்த 15 நாவல் பழக்கொட்டையும் இந்த செடிக்கு தான். அப்புறம் இது நீங்கள் பார்க்குறது வந்து பட்டன் ரோஸ், ரெட் கலரில் பூக்கும் இல்லையா, குட்டி ரோஸ், எவ்வளோ தளிர் எடுத்து வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம இது வந்து கிளைமேட் வந்து டக்கு டக்குன்னு மழையும் பெய்யுதா, ஸோ நம்ம உரம் கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் தளிரோடு வரும், செந்தளிரோடு வரும், பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதோட இப்போ வந்து நான் நாவல் பழம் கொட்டை போட்டிருக்கேன். இதோட ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும் நமக்கு, எப்படி தளிர் இருக்குது, எப்படி மொட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நான் உங்களுக்கு திருப்பி ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, அதுக்கப்புறம் இந்த மண்ணை கிளறிட்டு உள்ளே போடணும். ஏன்னா இது அப்போ தான் இது மக்கும். மற்ற உரம்லாம் நான் சும்மா அப்படியே மேலே போடுறேன், அது வந்து நல்லா வெயிலில் காய வச்சு மக்குன உரம். இது வந்து பச்சையாக இருக்கிறதுனால அப்படியே நான் மண்ணில் போட்டு திருப்பி நான் மூடிடுவேன், அவ்வளோதான். இதோட வளர்ச்சியை நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ வந்து கண்டிப்பாக பார்த்துட்டே இருங்க, அப்போ தான் இதோட ரிசல்ட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja Poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.